August பதினைந்து இது சாதாரண நாள் கிடையாது. அடிமைப்பட்டு அடுத்தவனால் ஆளப்பட்ட நம் மண்ணை நாம் மீண்டும் மீட்டெடுத்த நாள் அது. நமக்கு சுதந்திரம் மிக மிக சாதாரணமாக கிடைக்கப்பட்டதல்ல. பல உயிர் தியாகங்கள், இரத்தங்கள், வலிகள், வேதனைகள் இவற்றையெல்லாம் கடந்து இறுதியில் அகிம்சை வழியில் கிடைக்கப்பட்டது. போற்றுவோம், வணங்குவோம் நம் மண்ணை, தேசத்தை. அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துகள். வாங்க கவிதைக்கு போகலாம். இந்த நாள் அடிமைப்பட்டிருந்த india அகிம்சை வழியினில் போராடி ஆங்கிலேயரை விரட்டியடித்து ஆனந்த கண்ணீர் வடித்த நாள். சிந்திய இரத்தத்துக்கும் நடத்திய யுத்தத்துக்கும் போராட்டம் மொத்தத்துக்கும் விடை கிடைத்த நாள். இந்திய நாட்டின் அகிம்சை எந்த நாட்டிலும் இருந்ததில்லை. உலகம் கண்டு வியந்தது உண்மையான விடுதலையினை. கோட்டையிலே தேசிய கொடி கோலோச்சிய நாளிது. தாய் மண்ணை மீட்டெடுத்த தங்கமான நாளிது. சாதி மதம் கடந்த புதிய ஒற்றுமை இது. கண்ணீரோடு தேசிய கொடிக்கு வணக்கம் சொன்ன நாளிது. எம் மண்ணிலே எவர் கொடியோ ஏறி பறந்திருந்த கொடுமைக்கு, எம் மண்ணிலே எவர் கொடியோ ஏறி பறந்திருந்த கொடுமைக்கு விடைதந்து நம் கொடியேற்றி விடுதலையான நாளிது. ஆகஸ்ட் பதினைந்து இரத்தத்தில் எழுதப்பட்ட சரித்திர புரட்சி நாள் இது. கொண்டாடுவோம் இந்நாளை, உணர்ந்து கொண்டாடுவோம். பல வலிகளை சுமந்து பிரசவ வலியினை அனுபவித்து மீண்டும் india பிரசவித்த நாள் இது. கொண்டாடுவோம். இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துகள். நன்றி.